வணக்கம் தோழர்களே, இருமொழி கொள்கைக்கான போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்திட்டு இருக்கோம். NEP, national education policy, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்றதுல நம்ம உறுதியா இருக்கோம். இந்த காலகட்டத்துல நம்முடைய போராட்டத்தை பார்த்து வட இந்திய ஆசிரியர்களுடைய கூட்டமைப்பு களத்துல இறங்கி தமிழ்நாட்டுக்காக அமைச்சரவையை முற்றுகையிட போகிறோம் என்று எச்சரித்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பா தர்மேந்திர பிரதான் வீட்டை முற்றுகையிட போறோம் அப்படின்னு மிரட்டி இருக்கிறாங்க, அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. வேற லெவலான சம்பவங்க. இந்தியா முழுவதற்கும் தமிழ்நாடு ஒரு அரசியல் தலைநகராக இருக்கு. நான் இதை அடிக்கடி சொல்லுவேன், மேடைகளிலும் சொல்லுவேன். அதுக்கு காரணம், இங்க நாம முன்னெடுக்கிற எல்லாம் இந்தியா முழுவதும் பேசுபொருளாக மாறுகிறது. இந்தியாவில் போராட்ட குணத்தை தூண்டுவதாக அமைகிறது இல்லையா? அதனாலதான் நான் இங்க நம்ம போராட்டம் பண்ணனா அங்க வெடிக்குது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, வட இந்தியாவுல ஐபெட்டோ என்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இது அகில இந்திய அமைப்பு ஐபெட்டோ. அதுனா அப்ரிவேஷன் என்ன, விரிவாக்கம் என்ன அப்படின்னா, All India Federation of Elementary Teachers Organisation. இதுதான் அதனுடைய அப்ரிவேஷன். ஆல் இந்தியா அளவுல இருக்கிற எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர்ஸ் உடைய ஒரு அசோசியேஷன் தான் அது. இந்தியாவுல 22 மாநிலங்கள்ல இருக்கிற ஆசிரியர்கள் அதுல உறுப்பினரா இருக்கிறாங்க. 22 மாநிலங்கள்ல ஆசிரியர்கள் அதுல உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய அமைப்பு. நேற்று களத்துல இறங்கி தர்மேந்திர பிரதானுக்கு அப்படிதான் மரியாதை. நீ கல்வி அமைச்சர்னு இருக்கலாங்க, எனக்கு தெரிந்து நேரு காலத்துல அதுக்கு பிறகு பலரும் அமைச்சர்களா இருந்திருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட புரிதல் இல்லாமல் மாநில மக்களினுடைய கொள்கைக்கு எதிராக அரசியல் சாசன சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு சர்வாதிகாரியாக இருக்கிறார் இந்த கல்வி அமைச்சர், ஒன்றிய கல்வி அமைச்சர். முதல்ல நீ பரிசீலனை பண்ணு, மன்னிப்பு கேளு. அதை தாண்டி நீங்கள் பேசிய வார்த்தையை திரும்ப பெறுங்கள். அது என்ன, நீங்க PM ஸ்ரீயை ஒத்துக்கிட்டாதான் உங்களுக்கு கல்வி நிதி, அப்படி இல்லையா உங்களுக்கு கல்விக்கான நிதியை நாங்க தரமாட்டோம். புதிய கல்விக் கொள்கையை நீங்க ஒத்துக்கிட்டா தான் உங்களுக்கு கல்வி நிதி தருவோம், அப்படி இல்லையா தரமாட்டோம். இல்லைன்னா நீங்க மும்மொழி கொள்கையை ஒத்துக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு நிதி தருவோம் அப்படின்னு ஒரு அரைவேக்காட்டுத்தனமா பேசுறீங்கல்ல, முதல்ல அதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு பேசியிருக்கு அந்த அறிக்கை. முதல்ல அதை ஸ்டாப் பண்ணுங்க மிஸ்டர் தர்மேந்திர பிரதான், உங்களுக்கு இந்த ரைட்ஸே கிடையாது. மாநிலங்களினுடைய கொள்கையில உங்களை யார் தலையிட வச்சது, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு விளாசி இருக்குங்க அந்த அறிக்கை. எங்களுக்கு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா, அவங்க சொல்றாங்க, ஒரு மாநிலத்துல மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு எல்லா கட்சியும் ஒரே வரிசையில் நிற்கிறது ஆச்சரியமா இருக்குன்றாங்க. நீங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் ஒரே வரிசையில் நின்று எங்கள் மாநிலத்தில் இருமொழி கொள்கை தான் அப்படின்னு நினைக்கிறதும், மாணவர்கள் களத்துல வந்து போராடுவதும், பெண்கள் எல்லாம் களத்துல போய் நின்று அவங்க அவங்களுக்கான வடிவத்துல போராடுவதும் பெரிய ஆச்சரியமாக இருக்கு. ஒரு பெரிய பேர் அதிர்ச்சியா பேர் ஆச்சரியமா இருக்குங்க.
நீங்க அப்படி இருக்கும்போது ஒரு மாநிலத்தினுடைய கொள்கைக்குள்ள மண்டையை விட்டு எப்படி நீங்க சரி பண்ண முடியும்? எப்படி நீங்க அதை குழப்புவீங்க? அதுக்கு என்ன உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு கேட்டிருக்கு. நீங்க ஒதுக்க வேண்டிய கல்விக்காக சர்வ சிக்ஷா அபியான், இவங்க காலத்துல காங்கிரஸ் காலத்துல வந்த அனைவருக்கும் கல்வி என்கிற திட்டத்தின் கீழ் வந்ததா சர்வ சிக்ஷா அபியான். அதுக்கு ஒதுக்க வேண்டிய 1252 கோடியை நீ ஒதுக்காம இருக்க. என்ன அயோக்கியத்தனம் பண்றீங்க? இந்த பிடிவாதம் எதற்கு? இதன் பின்னாடி என்ன அரசியல் பண்ண ட்ரை பண்றீங்கன்னு புடிச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காங்க. அதுல அவங்க தமிழ்நாட்டை பற்றி சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. நமக்கு தெரிஞ்சா அது நம்ம ஊர் வேலைங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அதனால நமக்கு தெரியுது. ஆனா எங்கேயோ உட்கார்ந்து டெல்லியில உட்கார்ந்துட்டு ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிற வட இந்திய ஆசிரியர்களுக்கு இவ்வளவு தெரிஞ்சிருக்கு பாருங்க. எனக்கு பேரதிர்ச்சியா இருந்துச்சுங்க. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? தமிழ்நாட்டோடைய இயல்பு வேறங்க. தமிழ்நாட்டுல உருது பள்ளிக்கூடங்கள் இருக்கு. உருது மக்கள் படிக்கணும், அவங்க தாய்மொழியில படிக்கணும்ன்றக்காக உருது மக்களுக்கு என்று தனியாக பள்ளிக்கூடங்கள் இருக்கு. அப்புறம் நீங்க மலையாளம் படிக்கணுமா, அதுக்கு தனியா பள்ளிக்கூடங்கள் இருக்கு. ஊர்தோறும் பள்ளிக்கூடங்கள் இருக்கு. குஜராத்திக்கு பள்ளிக்கூடம் இருக்குங்க. அதை இந்த அறிக்கையில இல்ல, உங்களுக்காக சொல்றேன். குஜராத்திக்கு இப்ப குஜராத் மொழியில படிக்க பள்ளிக்கூடம் இருக்கு. தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா மொழிகளிலும் அவரவர்கள் தாய்மொழியில் கல்வி கற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு அரசு, திராவிட அரசு உருவாக்கி இருக்கு. இது எங்கேயாவது இல்லைன்னு மறுக்க முடியுமா? அப்ப அவங்க அவங்க தாய்மொழியில படிக்கிறது அவங்களுக்கு முக்கியம் என்று கருதக்கூடிய பகுத்தறிவு மூளையோட வேலை திட்டம் இங்க இருக்கு. ஆனா இதையெல்லாம் உடைக்கிற வேலை தான் யாருக்கு? நம்ம ஒன்றியத்தில் இருக்கிற இந்த அரைவேக்காட்டு சங்கிகளுடைய வேலையா இருக்கு. இதை அவங்க சுட்டி காட்டுறாங்க. ஏன்னா அவங்க எல்லா தாய்மொழி வைத்திருக்கிறவர்களும் படிக்கணும், அவங்க தாய்மொழியில படிக்கணும் அப்படின்னா அவங்க தாய்மொழிக்கான பள்ளிக்கூடங்களை நூற்றுக்கணக்கில் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க எல்லா மொழிகளுக்கும். இதை தாண்டி ரெண்டாவதா அவங்க ஆங்கிலத்தை படிக்கிறாங்க அங்க இருக்கிற பிள்ளைங்க. இந்த ஆங்கிலம் தேசிய அளவிலும் உலக அளவிலும் தொடர்பு மொழியாக அவங்க பயன்படுத்தி வளர்றாங்க. இது உங்களுக்கு ஏன் பிரச்சனையா இருக்கு மிஸ்டர் அப்படின்னு கல்வி அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. இது நம்ம கேட்க வேண்டிய கேள்விங்க. எங்கேயோ இருக்க வடநாட்டு டீச்சருங்க கேட்டுட்டு இருக்காங்க. அதுல அவங்க இன்னும் 2-3 பாயிண்ட் வைக்கிறாங்க. ஏங்க, இஸ்ரோ அமைப்பு இந்தியாவினுடைய மிகப்பெரிய விஞ்ஞானிகள் நிறைந்திருக்கிற விண்வெளி ஆய்வு மையம். அந்த இஸ்ரோவினுடைய தலைவர்களாக தொடர்ந்து இருந்தது தமிழ்நாட்டுக்காரங்க தானே. அவங்க தமிழ் வழியில படிச்சவங்க தானே, அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க தானே. அவங்க நின்னு விஞ்ஞானத்துல பெருசா ஜெயிக்கலையா? அப்புறம் இன்னொன்னையும் சேர்த்து சொல்றாங்க, நாடாளுமன்றத்துல நாங்க பாக்குறோங்க நாவன்மையோடு, அதான் அண்டர்லைனு, நாவன்மைனா அப்படி பேசுனா அப்படி அதிரடியா காங்கிரீட்டா கண்டென்ட்டா பேசுறதுக்கு தான் நாவன்மைன்னு பேரு. சும்மா அண்ணன் மாதிரி சீமான் மாதிரி உளறதுக்கு பேரு நாவன்மை கிடையாது. நான் பேசுகிற கருத்து ஆணித்தரமா இருக்கணும், உண்மையா இருக்கணும், சத்தியத்திற்கானதாக இருக்கணும். அதைத்தான் நாவன்மைன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க பார்லிமெண்ட்ல பாக்குறோமே, தமிழ்நாட்டிலிருந்து வருகிற எம்பிக்கள் அவ்வளவு ஆளுமையோடு அவ்வளவு கருத்து செறிவோடு பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க எல்லாம் ஆங்கிலத்திலும் பேசுகிறார்கள். அங்கதான் அண்டர்லைன். அவங்க ரெண்டு மொழி படிச்சுட்டு சும்மா அதிரடியா சரவடியா இருக்கிறாங்க. நீ ஏன் புலம்பிக்கிட்டு நான் காசு தர மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேக்குறாங்க. அதுல இன்னொரு அசிங்கப்படுத்தி இருக்கு அந்த காவி கும்பலை. அந்த அறிக்கையில நம்ம மோடி இருக்காரு, இதுக்கு முன்னாடி வாஜ்பாய் இருந்தாரு. இவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போனாலும் உள்நாட்டுல பத்திரிகைக்காரங்க ஊடகத்துல பேட்டி கொடுத்தாலும் எங்க பார்த்தாலும் இந்தியில தான் பேசுறாங்க. அங்க போய் நாலு வார்த்தை நறுக்குன்னு இங்கிலீஷ்ல பேச முடியல அவங்களால. அப்படி இருக்கிற இவங்க மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு பேசுறாங்க. இரு மொழியில படிச்சுட்டு உலகத்தவே கட்டி ஆண்டுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு ஆட்கள் அப்படின்னு பேசுறாங்கங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சுங்க. அடுத்து அவங்க சொல்றாங்க, எந்த மொழியில் படிக்க வேண்டும், எத்தனை மொழி படிக்க வேண்டும், இதை மாநில மக்கள் தீர்மானிப்பார்கள். அந்த மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய தன்மை, அதனுடைய சுற்றுச்சூழல், அதனுடைய பண்பாட்டு தளம், அதன் அடிப்படையில தான் கல்வி இருக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு எதையாவது படிக்கிறதுக்கு பேர் கல்வி இல்ல. அந்த தளத்துல நின்னு அந்த குழந்தைகளை எப்படி தூக்கி விடுறதுன்ற பேர் தான் கல்வி. அதனால மாநிலங்கள் முடிவு பண்ற கல்விக் கொள்கை தான் நிக்கணும், இதுல ஒன்றிய அரசுலாம் தலையிட முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து ஒரு அடி அடிச்சாரு பாருங்க அந்த அமைப்பினுடைய அகில இந்திய செயலாளர், அது இந்தியாவுக்கே ஒரு செயலாளர் இருப்பார்ல, அவர் தான் இந்த அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த ஐபெட்டோ அமைப்பினுடைய அகில இந்திய செயலாளர் சொல்லியிருக்காருங்க. ஒரு வார்த்தை ரொம்ப மனசுக்கு நெருக்கமா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களை நீங்க சீண்டாதீங்க, தமிழ்நாட்டு மக்களினுடைய கல்வியில கை வைக்காதீங்க. ஒருவேளை ஒன்றிய அரசு அப்படி கை வச்சுச்சுன்னா அவங்க ரொம்ப தெளிவான அரசியல் கொண்டவர்கள், அவங்க வாக்குச்சாவடியில உனக்கு எதிராக கை வைப்பாங்க, வாக்குச்சாவடியில தங்களுடைய அத்தனை கோபத்தையும் காட்டி உன்னை உள்ளுக்குள்ளே நுழைய விட மாட்டான், நீ தமிழ்நாட்டுக்குள்ள அரசியலே பண்ண முடியாது, கவனமாயிரு அப்படின்றதோட, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, 22 மாநிலங்களை கொண்ட 22 மாநில ஆசிரியர்களை கொண்ட ஒரு பேர் இயக்கம் எங்க இயக்கம். 22 மாநிலங்களுக்கும் நான் நேரடியாவே போறேன். அங்க இருக்கிற கல்ச்சர், கல்வி எல்லாத்தையும் நான் நேரடியா பாக்குறேன். அகில இந்திய ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய செயலாளர் என்ற முறையிலையும் 22 மாநிலங்களோடு நேரடியாக தொடர்புல இருக்கின்ற முறையிலையும் நான் ஒன்றிய அரசை எச்சரிக்கிறேன். நான் ஒன்றிய அரசை எச்சரிக்கிறேன். மாணவருடைய கல்வி உரிமைக்கு எதிராக நீங்கள் நின்றால், மாநிலங்களினுடைய மொழிக் கொள்கைக்கு எதிராக நின்றால், கட்டாயமா NEP, அதாவது நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை, அதை திணிக்கணும்னு நினைச்சா உங்களுக்கு எதிராக போர்க்குரலை களத்திலே எழுப்புவோம் இருக்காங்க. எனக்கு என்னன்னா, நம்ம ஆளுகளை விட கூடுதலா அடிக்கிறாங்க வடக்க. போர்க்குரலை எழுப்புவோம், அடுத்து இத சரி செய்யல, பணத்தை விடுவிக்கல அப்படின்னா தர்மேந்திர பிரதான் வீட்டை முற்றுகையிடுவோம் இருக்காங்க. அதான் இங்க பெருசு. தர்மேந்திர பிரதானுடைய வீட்டை முற்றுகையிடுவோம், ஆர்ப்பாட்டம் செய்வோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுல என்ன தெரியுமா, ஏற்கனவே ராஜஸ்தான் மும்மொழி கொள்கை ஏத்துக்கிட்டது. ராஜஸ்தான் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டு மூன்றாவது மொழியாக உருத கத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க ஏராளமான உருது ஆசிரியர்கள் இருக்காங்க. இந்த ஆண்டு இந்த ஒன்றிய அரசு, உருப்படாத அரசு, அந்த மாநிலத்துல, அதாவது ராஜஸ்தான் மாநிலத்துல உருது இனிமேல்லாம் கத்துக் கொடுக்க கூடாது, உருதுக்கு பதிலா சமஸ்கிருதம் கத்துக் கொடுக்கணும்னு ஜீவோ போட்டு எல்லாம் இது பண்ணிருக்காங்க. அங்க வந்து வெடிச்சிட்டு இருக்கு போராட்டம். ஆசிரியர்கள் எல்லாரும் களத்துல வந்து நின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்தியா முழுவதையும் தங்களுடைய ஆசிரியர்களால கட்டமைக்கப்பட்ட பெரிய சங்கத்தினுடைய செயலாளர் மந்திரி வீட்டை முற்றுகையிட வைக்காதீங்க, வேலையை பாருங்க, ஒழுங்கா நில்லுங்க, போர்க்குரல் எழுப்பிடுவோம் அப்படின்னு மிரட்டி அறிக்கை விட்டிருக்காரு. இந்தியா முழுவதும் ஆசிரியர்கள் தங்களுக்கான போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு எப்பொழுதும் போல களத்திலே எங்கள் மாணவர்கள் நிற்கிறார்கள், பெண்கள் கோலம் போட்டு எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள், அரசியல் கட்சிகள் தங்கள் எதிர்ப்பை ரோட்ல தெரிவிக்கிறாங்க. அப்படின்னா இவ்வளவும் பார்த்த பிறகு நெஞ்சழுத்தத்தோட இருப்பீங்கன்னா அதை எப்படி சரி பண்றன்ற வைத்தியம் எங்களுக்கு தெரியும். கால் பதிக்கிறது இல்ல, காத்து கூட அடிக்க விடாம ஆக்கி விட்டுருவோம். தமிழ்நாட்டுக்குள்ள உங்க காத்து கூட படாம ஆக்கி விட்டுருவோம், பார்த்துருந்துக்குங்க.